الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن القديم الفرقان المجيد: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. من يطع الرسول فقد أطاع الله ومن تولى فما أرسلناك عليهم حفيظا. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من أطاعني فقد أطاع الله ومن عصاني فقد عصى الله ومن أطاع الإمام فقد أطاعني ومن عصى الإمام فقد عصاني، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால் எனதுரையை ஆரம்பம் செய்கிறேன். ஸலாத்தும் சலாமும் நம்பெருமானார் அஹமது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபழு தாபியங்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அன்பியாக்கள், அவுலியாக்கள், முன்னோர்களாகிய நல்லோர்கள், குறிப்பாக இங்கு வருகை தந்திருக்கிற வருகை தரவிருக்கிற நம் அனைவரின் மீதும் வல்லோனின் வற்றாக்கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கோவை மாநகர அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத் ஜமாஅத் உலமா சபை பலகாலம் தொட்டு பல்வேறு சேவைகளை மார்க்கத்திற்காக அர்ப்பணிப்பு மனப்பான்மையோடு செய்து வருகிறது. அந்த வரிசையிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவதரித்த புனித மாதமாம் ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய முதல் பிறையிலிருந்து பனிரெண்டாம் பிறை வரை தொடர்ந்து அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத் ஜமாத் பள்ளிவாசல்களிலே தொடர் பயான் நடத்துவது வழமை. அந்த வரிசையில் இன்றைக்கு இங்கு பேசுவதற்காக ஜமாத் உலமாவின் மூலமாக நான் பணிக்கப்பட்டிருக்கிறேன்.
ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். தாங்கள் அனைவரும் மாநகர ஜமாஅத்துல் உலமா சபை சார்ந்த விஷயங்களுக்கு, ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளுக்கு அனைத்து வகையிலும் ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கிறீர்கள். அதுவும் இங்கு இந்த ஜமாஅத் என்பது கொஞ்சம் அதிகமாகவே ஜமாஅத்துல் உலமா சபை செயலாளரோடு மற்றும் பள்ளியினுடைய இமாம் அவர்கள் அவர்களின் மூலமாக பல்வேறு சேவைகளை செய்து வருவதை நாம் அறிகிறோம். தொடர்ந்து ஆக்கமும் ஊக்கமும் தந்து அந்த சேவைகள் சிறக்க மென்மேலும் தங்களுடைய ஒத்துழைப்பை தொடர்ந்து தருமாறு ஒரு வேண்டுகோளை வைத்து எனது உரையை நான் ஆரம்பிக்கிறேன். நான் இங்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழகிய வழி நடப்போம். அல்லாஹு தஆலா தனது அருள்மறையாம் திருக்குர்ஆனிலே நான்காவது அத்தியாயத்தினுடைய எண்பதாவது வசனத்திலே சொல்லுகிறான், மை யுத்திஅர் ரசூல் ஃபகது அத்தா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு வழிபட்டு நடப்பதே அல்லாஹுக்கு வழிபட்டு நடப்பதுதான். பொதுவாகவே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அல்லாஹுவையும் எந்த விஷயத்திலும் பிரித்து பார்க்க முடியாது. அவர்கள் இருவருக்குமான ஒற்றுமை என்பது அல்லாஹுவை என்ன வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் திட்டலாம், அல்லாஹ் அதை பொறுத்து கொள்வான். நமக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது அல்லாஹ் என்னை இப்படி சோதிக்கிறே, உனக்கு கண்ணு இருக்கா, காது இருக்கா, கேட்கிறியா, நான் இப்படி அவதிப்படுறேன்னு சொல்றமே, அல்லாஹ் வந்து அதுல கோவப்படவே மாட்டான். ஆனால் அல்லாஹுவை பற்றி ஏதாவது மரியாதை குறைவாக பேசினால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடிக்காது. அல்லாஹ்வை திட்டுறதுக்கு ரசூலுக்கு பிடிக்காது. அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லனா துன்பங்களை கொடுத்த அத்தனை பேர்களை மன்னித்தார்கள். நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். பல்வேறு சந்தர்ப்பங்களிலே பல்வேறு தொல்லைகளை கொடுத்தவர்களை எல்லாம் மன்னித்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தாயிஃப் நகர சம்பவமாக இருந்தாலும் சரி, உஹது போரிலே அவர்களுடைய சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஈரல் கொலையை எடுத்து கடித்து துப்பியதாக இருந்தாலும் சரி, குப்பையை கொட்டிய கிழவியாக இருந்தாலும் சரி, ஒட்டக குடலை தொழுகும் போது போட்டவர்களாக இருந்தாலும் சரி, அனைத்து துன்பங்களிலும் தொல்லை கொடுத்தவர்களுக்கு மன்னிப்பின் வாசலை திறந்தவர்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆனால் இந்த காரியங்கள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துன்புறுத்தக்கூடிய காரியங்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. அபூ லஹப் தெரியும், யாருன்றது தெரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தைகளில் ஒருவர் தான் அவரும். ரசூலை அவமதித்தார் என்பதற்காக, அவருடைய துணைவியார் அவமதித்தார்கள் என்பதற்காக குர்ஆனிலே ஒரு அத்தியாயத்தை இறக்கி காலம் முழுவதும் அவர்களுக்கு சாபத்தை பெற்று தருமாறு ஏன்னா அந்த வசனங்கள் இருக்கிறது. ஏன்னா அங்க சொந்த பந்தமெல்லாம் முக்கியம் இல்லை, அங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாரு துன்புறுத்துறாங்கிறது தான் முக்கியம். தாயிஃப் நகரத்தில் அப்படித்தான் இரண்டு மலைகளையும் நாம் ஒன்றிணைத்து அவர்களை நசுக்கி விடுகிறோம் என்று சொன்னபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இவருடைய சந்ததிகள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று அங்கும் மன்னிப்பு வாசலை திறந்தார்கள். இப்படியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களை என்ன வேண்டாம் கொடுமைப்படுத்தினாலும் அதை மன்னித்தார்கள். ஆனால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளார். இது அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் உள்ள ஒரு தொடர்பு. அல்லாஹ்வை பத்தி திட்டினா ரசூலுக்கு பிடிக்காது, ரசூலை பத்தி திட்டினா அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. இங்க என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு வழிபட்டு நடப்பதே அல்லாஹ்வுக்கு வழிபட்டு நடப்பதுதான். அல்லாஹ் வேறு ரசூல் வேறு என்று நாம் பிரித்து விட முடியாது மார்க்கத்தினுடைய அடிப்படையில. ஏனென்றால் குர்ஆன் என்பது அல்லாஹ்வினுடைய கலாம், அல்லாஹ்வுடைய கலாம் பேச்சு. அது வந்து அல்லாஹ் பேசுனதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாங்கி கொண்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொன்னாங்க. அது ஆரம்ப காலத்துல எலும்பிலையும் தோல்ல எழுதி வைக்கப்பட்டு பாதுகாத்து கடைசியில குர்ஆன் ஒன்று சேர்க்கப்பட்டு நம்ம எழுத்து வடிவில இன்றைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. அப்படின்னா இது அல்லாஹ்வுடைய கலாம். சரி, கலாம் சரி தான் சொல்லுவாங்க. கலாம்னா பேச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறை என்பது குர்ஆனாகவே இருந்தது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்துல கேட்பாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குணம் எப்படி இருந்தது? அவர்களுடைய குணம் என்பது குர்ஆனாகவே இருந்தது. கான ஹுலுகுஹு ஹுலுகுஹு அல் குர்ஆன். இப்படி நடமாடும் குர்ஆனாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்தார்கள். எழுத்து வடிவிலே குர்ஆன் திகழ்கிறது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனாகவே வாழ்ந்த காரணத்தினால் அந்த குர்ஆனாகவே வாழ்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதன் மூலமாக அல்லாஹ் சொன்னதனுடைய அத்தனை விஷயங்களையும் பின்பற்றுவதாகத்தான் அர்த்தம். வாழ்க்கையில் எல்லா துறைகளுக்குமான வழிகாட்டுதல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருக்கிறது. எந்த துறையும் விட்டு வைக்கவில்லை, எல்லா துறைக்குமான வழிகாட்டுதல் இருக்கிறது. அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் எல்லா விஷயத்திலும். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருமை தோழர்களை அல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு மரது அன்ஹு என்று சிலாகித்து கூறுகிறான் என்றால் ஏன்?
அவர்கள் நம்ம சொல்றோம் இல்லையா, பயான் ஆரம்பத்தில் கூட சொன்னோம், அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அடிச்சுவற்றை அப்படியே அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள். இதுதான் இங்க வேணும். ஏன் எதற்கு என்ற கேள்வி அங்கு இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய ரசூல் விஷயத்துல ஏன் எதற்கு என்ற கேள்வி இருக்கக்கூடாது. அப்படித்தான் வரலாற்றிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி அவர்களுடைய சஹாபாக்கள் இருந்தார்கள். வரலாற்றிலே ஏகப்பட்ட சம்பவங்கள் நிறைய இருக்கிறது. எல்லா விஷயத்திலும் அவர்களை பின்பற்றி நடக்க வேண்டும். இன்னும் ஒருபடி மேலே சொல்ல போனால், அல்லாஹுவை நாம் பிரியம் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பின்பற்ற வேண்டும். குல் இன் குன்தும் துஹிப்புன அல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவை நேசிக்க வேண்டுமானால் ஃபத்தபியூனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். நபியை நீ சொல்வீராக என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அல்லாஹுவை நேசப்படுவீர்களானால் என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். என்னை நீங்கள் பின்பற்றினால் யுஹிப்புக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். வ யக்ஃபிரு லக்கும், போனஸா உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். வ யக்ஃபிரு லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதன் மூலமாக நமக்கு அல்லாஹ்வுடைய அன்பும் கிடைக்கிறது. அல்லாஹ்வை பின்பற்றி நடந்த ஒரு ஆக சிறந்த விஷயமும் நமக்கு கிடைக்கிறது. அப்துல்லாஹி இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து ஜும்மா தொழுகைக்காக வேண்டி வந்துட்டு இருக்கிறாங்க. சஹாபாக்கள் எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அப்படியே பின்பற்றி வாழ்ந்தார்கள் என்பதற்கு உதாரணமாக ஒரு சில சம்பவங்களை நாம் சொல்கிறோம். அப்துல்லாஹி இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஜும்மா தொழுகைக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்பா பிரசங்கம் நடத்திட்டு இருக்கிறாங்க. உட்காருங்கன்னு சொல்றாங்க. பேசிட்டு இருக்கும்போது உட்காருங்கன்னு சொல்றாங்க. அவங்க உட்காருங்கன்னு சொன்னது பேச்சினுடைய ஊடே யாரையோ சொல்லியிருக்காங்க. ஆனா வந்துகிட்டு இருந்த அப்துல்லாஹி இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படியே அங்கேயே உட்காந்துட்டாங்க வாசப்படியிலே. நாமளா இருந்தா நம்மளை சொன்னாங்களா வேற யாரையும் சொன்னாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கவனிப்போம். வார்த்தை வந்து விழுகிறது காதில், உட்காருங்கன்னு சொல்லி அவங்க அப்படியே உட்காந்துட்டாங்க. அப்படியே வந்து உட்காந்துட்டாங்க. பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சை நிறுத்திட்டு அப்புறம் அவங்கள கூப்பிட்டு பள்ளிக்குள்ள வாங்க அப்படின்னு சொல்றாங்க. பள்ளியினுடைய வாசல்ல உட்கார்ந்தவங்களை கூப்பிட்டு உள்ள வந்து உட்காருங்க. அடிபணிதல் என்பது, கட்டுப்படுதல் என்பது, கீழ்ப்படிதல் என்பது ஏன் எதற்கு என்ற கேள்வி இல்லாமல் தலைமைக்கு நாம் கட்டுப்பட வேண்டும். அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே நிறையவே நடந்திருக்கிறது. சஹாபா பெருமக்கள் அப்படித்தான், எந்த கேள்வியும் கேட்க மாட்டார்கள். கண்மூடித்தனமாக பின்பற்றுவது என்பது அவர்களுடைய விஷயத்துல இருக்கு. அதற்காக வேண்டி அது முஹப்பத்தினுடைய வெளிப்பாடு. அது நிறைய பேத்துக்கு தெரியாது, நிறைய பேத்துக்கு தெரியாது. நம்ம அறிவு ஏத்துக்கிறலன்னு சொன்னா நம்ம அதை பின்பற்ற மாட்டோம். சில பேர் அப்படித்தான், நம்ம அறிவு என்னமோ ஆஹ் அல்லாஹ்வுடைய அறிவை விட மார்க்கம் சொன்ன அறிவை விட அதிகமா இருக்கிற மாதிரி நம்ம நினைச்சுக்குவோம். நம்மளுடைய அறிவு என்பது சிற்றறிவு, ஆக சிற்றறிவு. அந்த அறிவை வச்செல்லாம் நம்ம பெருசாவெல்லாம் யோசிக்க முடியாது.
அல்லாஹுடைய விஷயத்திலே, ரசூலுடைய விஷயத்திலே நம்மளுடைய அறிவை தூர போட்டு விட வேண்டும். அறிவினுடைய தலைநகரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொன்னால் அதனுடைய வாசல் அலி ரலியல்லாஹு தஆலா. அவங்க சொல்றாங்க, மார்க்கத்தினுடைய, அதாவது என்னுடைய அறிவின்படி நான் யோசித்தேன் என்று சொன்னால் நான் போடுகிற ஷூ என்று சொல்லுவோம், மோஜான்னு சொல்லுவோம், அதுக்கு மேலதான் மசகு செய்ய சொல்லுது மார்க்கம். என்னுடைய அறிவின்படி நான் யோசித்தால் அந்த மோசாவுக்கு கீழே தான் நான் மசகு செய்யணும்னு சொல்லுவேன். நஜீஸ் என்பது கீழே தானே இருக்கும், மோசாவுக்கு மேல மசகு செய்ய சொல்லுவார். இந்த இடத்துல நாம அறிவை கொண்டு யோசிச்சோம்னா அப்படிதான். அலி அல்லாஹ் தஆலா சொல்றாங்க, என்னுடைய அறிவை கொண்டு யோசித்தால் அப்படித்தான் இருக்கும். நான் மார்க்கம் சொன்னதை ஏற்கிறேன். அல்லாஹுவா அறிவா, அல்லாஹ் ரசூல் சொன்னதா அறிவா என்றால் அறிவை புறந்தள்ளிவிட்டு அல்லாஹ் ரசூல் சொல்வதைத்தான் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படித்தான் வரலாறு நெடுக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபா தோழர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை பல்வேறு சம்பவங்களின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். இந்த மனுஷன் எல்லா, அதாவது மூன்று விஷயங்கள்ல மனிதன் வந்து ஆஹ் தன்னுடைய பெயரை கெடுத்துக் கொள்வான், கெட்டு போவான். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். பொன் ஆசை, பெண் ஆசை, மண் ஆசை, இல்லையா? பொன் ஆசைனா பொன் பொருள் மீது உள்ள ஆசை, தங்கம் அந்த மாதிரி ஆஹ் பொருளாதாரத்தின் மீது உள்ள ஆசை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலத்திலே தங்க மோதிரம் அணிந்திருந்தார்கள். ஆரம்பத்துல மார்க்கம் அனுமதித்தது. ஒரு கட்டத்துல அது ஹராமாக்கப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மோதிரத்தை கலற்றி தூக்கி எறிந்தார்கள். சஹாபா பெருமக்களும் பின்னாடியே தூக்கி எறிந்தார்கள். ஏன், எதற்கு என்ற கேள்வி இல்லை. அனுமதிக்கப்பட்டிருந்தது அணிந்தோம், தடை செய்யப்பட்டிருக்கிறது வீசினோம், அவ்வளவுதான். இப்படியாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்கள் அப்படியே அவர்களுடைய அவர்கள் சொன்ன சொல்லை கேட்டு அப்படியே பின்பற்றி நடந்தார்கள். பெண் ஆசை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல ஒரு சம்பவம் நடக்குது. உக்பா இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களிடத்துல ஒரு வயதான பெண்மணி வர்றாங்க. அவங்க வீட்டுக்கு வந்துட்டு அவங்க மனைவியும் பார்க்கறாங்க. ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு அந்த பெண்மணி சொல்றாங்க, நீங்க எப்படி ரெண்டு பேரும் திருமணம் முடிச்சீங்க? உங்க ரெண்டு பேர்த்திற்கும் பால் கொடுத்து வளர்த்த தாய் நான். பால் குடி சகோதர சகோதரிகள் திருமணம் முடிக்க கூடாது. ஒரே தாய் என் மார்பில் பால் பால் குடித்த இரண்டு பேர் திருமணம் முடிக்க கூடாது. அப்ப இவங்க திருமணம் முடிச்சு குடும்பம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு அந்த வயதான பெண்மணி வந்து சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேரும் என்னிடத்தில் பால் குடித்து வளர்ந்தவர்களாச்சே, பால் குடி சகோதர சகோதரிகள், நீங்கள் திருமணம் முடித்து விட்டீர்கள்.
எப்படி திருமணம் கூடும்? இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு போகிறது. அவர்கள் சொன்னார்கள், தெளிவாக அந்த பெண்மணி சொன்னதற்கு பிறகு திருமணம் செல்லுபடியாகாது என்று சொல்கிறார்கள். உடனே அவர் என்ன செய்தார்? இந்த சஹாபி அந்த பெண்ணை, தன்னுடைய மனைவியை தலாக் கொடுக்கிறார். வேறொரு திருமணம் முடிக்கிறார். நேற்று வரை அந்த வார்த்தை அவர்களுடைய காதில் விழுகிற வரை கணவன் மனைவியாக தொடர்ந்தார்கள். எவ்வளவு பாசமாக இருந்திருப்பார்கள். ஆனால் மார்க்கம் அனுமதிக்கவில்லை என்று சொன்ன உடனேயே அவர்கள் தன்னுடைய ஆசாபாசங்களை தூக்கி போட்டுவிட்டு, இன்றைக்கு நாம் ஒருவரை தெரிந்தோ தெரியாமலோ ஒருவரை மனம் முடித்து விட்டோம், இரண்டரை கலந்து விட்டோம், இரண்டு பாசத்தை பின்னி பிணைந்து கொண்டிருக்கிறோம். அந்த நேரத்தில் ஒருத்தர் வந்து நீங்க ரெண்டு பேரும் பிரியணும், உடனே பிரியணும்னு சொன்னா நடக்குமா? கொஞ்சம் கால அவகாசம் ஆகும். அவள் என்னை மறக்க வேண்டும், நான் அவளை மறக்க வேண்டும், இப்படியெல்லாம் இருக்குது. ஆனா நம்ம அப்படியெல்லாம் செய்வோமா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகம்தான். ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களால் மட்டுமே அந்த உத்தரவுக்கு உடனடியாக கட்டுப்பட முடியும். மதுவும் அப்படித்தானே, மது தடை செய்யப்பட்டப்போ படிப்படியா தடை செய்யப்பட்டுச்சு. கடைசியில இன்றிலிருந்து முற்றிலும் ஹராம் என்று சொன்ன உடனே வாயருகே கொண்டு சென்றவர்கள் தூக்கி வீசினார்கள், தொண்டை வரை போனவர்கள் வாந்தி எடுத்தார்கள், இல்லையா? தெருக்களில் ஆறாக ஓடியது என்கிறது வரலாறு. இப்படியாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்மூடித்தனமாக பின்பற்றிய காரணத்தினால்தான் அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். ஏன் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வமா கான லி முஃமினின் வலா முஃமினத்தின் இதா கதல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் ஐயகூன லஹுமுல் அகீரா. அல்லாஹ்வும் ரசூலும் ஒரு விஷயத்தில் தீர்ப்பு சொல்லிவிட்டால் அதில் நம்முடைய கருத்தை திணிப்பதற்கு அனுமதி இல்லை. என் அறிவு ஏத்துக்கிறாரு. இன்னைக்கு அறிவுஜீவி எல்லாம் நிறைய இருக்காங்க. ஒரு காலத்துல எல்லாம் ஆஹ் சொன்னாங்க இது கூடாது அது கூடாதுன்னு. இப்போ வந்து அது கூடுன்னு சொல்றாங்க. ஏன்னா அப்ப எங்களுக்கு இருந்த அறிவு வந்து அதை ஏத்துக்கல. இப்ப நாங்க ரூம் போட்டு வச்சோம் அதை ஏத்துக்கிறோம். அதான் நாங்க சொல்றோமே, உன் அறிவை தூர போடு, அது குப்பையில போடு. அல்லாஹ் ரசூலை விடவா உன் அறிவு பெருசு? நாளைக்கு இன்னொரு விஷயத்த, ஒரு விமானத்தை ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஏத்துக்கிட்டாங்களா? மனித அறிவு ஏத்துக்குச்சா? இன்னைக்கு விஞ்ஞானம் ஆராய்ச்சி எல்லாம் செய்து பல்வேறு விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க. அறிவு அந்த காலத்துல உள்ள அறிவு ஏத்துக்கிறது, இந்த காலத்துல உள்ள அறிவு ஏத்துக்கிறது. டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. அப்போ நம்ம அறிவு ஏத்துக்கிறலங்கிறதுக்காக வேண்டி காலத்திற்கு தகுந்தாற் போல மனித அறிவு என்பது மாறும். அல்லாஹுவினுடைய ரசூலினுடைய உத்தரவு என்பது எந்த காலத்திற்கும் பொருந்தும். அந்த காலத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியும் பொருந்துச்சா, இப்பவும் பொருந்துச்சா? என்ன மாற்றம் இருக்கு? அல்லாஹ் ரசூல் சொன்னதுதான் என்றைக்கும் நிலைத்து நிற்கும். நம்முடைய அறிவு சொல்வது என்றைக்கும் நிலைத்திருக்காது, அது அடிக்கடி மாறுதலுக்கு உட்பட்டது.
அல்லாஹும் ரசூலும் தீர்ப்பு சொல்லிட்டாங்க ஒரு விஷயத்துலனா அதுல நம்முடைய விருப்பத்தை திணிக்கிறதுக்கு அனுமதி இல்லை. இன்னொன்னு, கஷ்டத்திலையும் கீழ்ப்படிஞ்சாங்க. கஷ்டமான காலத்திலையும் ஒரு போர், ஹைபர் யுத்தம், மிக கஷ்டமான சூழ்நிலையில நடந்த யுத்தம், கடுமையான பசி. அப்போ அந்த கனிமத் பொருளாக அந்த போரிலே எதிரிகள் விட்டு சென்ற பொருள் கனிமத் பொருள், அது முஸ்லீம்கள் என்ன செய்வாங்க, ஜெயிச்சவங்க பங்கு வச்சுக்குவாங்க. அதுல வந்து நாட்டு கோவேறு கழுதைகள் இருந்துச்சு. இதுவும் அப்படித்தான், பசியில இருக்காங்க, பல நாள் பசியில இருந்தவங்க அந்த வெற்றி பொருளாக கிடைத்த அந்த கோவேறு கழுதைய அரைச்சு பாத்திரத்துல போட்டு சமைச்சிட்டு இருக்கிறாங்க, வெந்துட்டு இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரத்துல சாப்பிடலாங்கிற எண்ணத்துல அப்படி சமைச்சு சம எல்லாம் தயார் நிலையில இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அங்க என்ன நெருப்பு மூட்டப்பட்டிருக்குன்னு. அவங்க சொன்னாங்க, அங்க சமைக்கப்படுது நாட்டு கோவேறு கழுதைகள், அது மார்க்கம் தடை செஞ்சிருக்கு, இன்னிலிருந்து அதை சாப்பிடக்கூடாது. உடனடி உத்தரவு தான், யோசிச்செல்லாம் சொல்றது இல்லை. அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்துச்சுன்னா டக்குன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானாக எதையும் பேசுவதில்லை, அவர்கள் சொல்வதெல்லாம் அல்லாஹ்வுடைய வஹியின் மூலமாக வந்த விஷயம். அப்படி சொன்ன உடனே அவங்க, அடடா இவ்வளவு நாளா பசியா இருக்குமே, பட்டினியா இருக்கும், இப்பதான் சாப்பிடலான்ட்டு ரெடியா இருக்கு, இந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்யப்பட்டுன்னு சொன்னாங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கல, கொட்டிட்டாங்க. நாம இருந்தா எதா இருந்தாலும் சாப்பிட்டு முடிச்சுட்டு பேசிக்கலாம், கடுமையா பசி இருக்கு, ஹராம் ஹலால அதை அப்புறம் பார்த்துக்கலாம். யாராவது ஒருத்தவங்க இப்படி சொல்றாங்கன்னு வைங்களேன், எப்பா இது நம்ம இப்போ கண்ணை மூடிட்டு ஹலால்னு போட்டா இல்லை உள்ள பூந்துருவோம், ஆராய்ச்சியெல்லாம் நம்ம பண்ண மாட்டோம். ஏதாவது ஒரு ஹோட்டலில் ஹலாலா, அது நான் முஸ்லீமாச்சே, ஹலாலா உண்மையா வாங்கி இல்லை பாய் தான் ஒரு கடைக்கு உள்ள போகலாம் அப்படின்னு போகலாம். பாய் தான் வெட்டினாரு. பாய் எங்கே வெட்டுவார்? பாய் அறுக்குத்தானே செய்வார். பாய் ஓதி அறுக்குத்தானே செய்வார். பாய் தான் வெட்டுறாரு அப்படின்றாரு. அவரை பார்த்தா எங்க உள்ள போய் பார்த்தா அவர் பிஸ்மில்லா எல்லாருக்கும் ஒரே போடு போடுறாரு, தலை தனியா போகுது. நான் தெரிச்சு தலை தெரிக்கிறதுக்கு முன்னாடி தலை தெரிச்சு ஓடி வர்றதுங்கிறதுக்குள்ள அப்படி ஓடி வந்துட்டேன், வேற கடையை பார்த்து. எதுக்கு அப்படி சொல்றோம் அப்படின்னா, கொஞ்சம் பார்த்து பசியோடு இருக்கும்போது என்ன செய்வோம். ஆனா இப்போ மார்க்கம் என்ன சொல்லுது, ஒரு உயிரை காப்பாற்றி கொள்வதற்கு நிர்பந்தமாக ஹராம் தான் இருக்கு அப்படின்னு சொன்னா அதை சாப்பிட்டு உயிரை காப்பாத்திக்கலாம்னு சொல்லுது நிர்பந்தத்துக்கு. அங்கு நிர்பந்தம் இல்லை, பசியை தாங்கிட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னோடனே அதை கொட்டிட்டாங்க. எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முற்றிலுமாக வழிபட்டு அவர்களுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடந்தவர்கள் அவர்களுடைய சஹாபா தோழர்கள். ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து யாசகம் கேட்குறாங்க, ஏதாவது இருந்தா கொடுங்க யார சொல்லலாம். ஒரு தடவை கொடுத்துட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பவுமே யாருக்கும் எதுவுமே இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க வீட்டுல தொலாவி பார்த்து கடைசி வரைக்கும் ஒரு பேரிச்சம்பழ கொட்டையை கூட ஒரு பெண்மணிக்கு எடுத்து கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வரலாறுல இருக்குது. அந்த பேரிச்சம் கொட்டையில வந்து பாலும் தேனும் ஊறியது என்பதாகவெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூஜிசாக்கள்ல அற்புதங்கள்ல அது வருது. இப்போ வந்து கேட்கிறார் ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு, கொடுத்துட்டாங்க. மறுபடியும் கேட்கிறார் ரசூலுல்லாஹ் ரெண்டாவது தடவை கேட்கும்போது, பொதுவாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு முறை யாசகம் கேட்டுவிட்டு மறுபடி அவர் யாசகம் கேட்டார் என்றால் அவர்கள் ஒரு மாதிரியா பார்ப்பாங்க. காரணம் என்னன்னா, தொடர்ந்து அதே வேலையா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக சொன்னாங்க. என்னப்பா இப்படி என்ன இது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்படி யாசகம் கேட்டுக்கிட்டே இருந்தா என்ன என்ன சமாச்சாரம், யார்ட்டையும் கேட்டு பழகாது, நல்ல பழக்கம் இல்லை. அதற்கு பிறகு அந்த சஹாபி ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா யாரிடத்திலும் எதற்காக வேண்டியும் கையேந்தவே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்க கூடாது என்கிற எண்ணம் இல்லை. ஆனா தொடர்ந்து இதையே வழக்கமா வச்சுக்கிற கூடாது. ஒரு தடவை கஷ்டம்னு கேட்டா கொடுக்குற கொடுக்குறேன், இதே வளமையா வந்து அடிக்கடி வந்து கேட்டு பழகிட்டீங்கன்னா அது சரியாகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை திருத்திட்டாங்க. நாம ஒருவர் ஜக்காத்து, இன்னைக்கு நம்ம நிலைமையை பாருங்களேன், ஜக்காத்து கொடுக்குறோம், முறையா கொடுக்குறோமா? கிடையாது. போன வருஷம் ஜக்காத்து வாங்குறவர் இந்த வருஷம் ஜக்காத்து வாங்கிட்டு இருக்கிறார். அப்படி இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு பகுதிக்கு கவர்னரா இருந்தவர், அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவங்க ஜக்காத்து பொருளை அனுப்புறாங்க. வருஷம் வருஷம் அனுப்புவாங்க. முதல்ல என்ன செய்யறாங்கன்னா ஒரு முக்காவாசி அனுப்புறாங்க, அப்புறம் அரைவாசி அனுப்புறாங்க, அப்புறம் கால்வாசி, அப்புறம் முழு இல்ல இல்ல முதல்ல கால்வாசி, அப்புறம் முக்கா அப்புறம் அரைவாசி, அப்புறம் முக்கால்வாசி, அப்படி அனுப்பிட்டு கடைசியில ஃபுல்லா அனுப்பிடுறாங்க. அப்ப கேட்கறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அங்க ஏழைகளே இல்லையா, ஏன் எல்லாத்தையும் இங்க அனுப்பிட்டீங்க? இல்ல, அங்க ஜக்காத் கொடுக்கக்கூடிய நிலைமை, வாங்கக்கூடிய நிலைமையில யாருமே இல்லை, கொடுக்கக்கூடியவங்களா உயர்ந்துட்டாங்க. இன்னைக்கு வாங்குறவங்க தொடர்ந்து வாங்கிட்டே இருக்காங்க, அதை கொடுக்கறவங்களும் யோசிக்கிறது இல்லை. வருஷம் வருஷம் வாங்கிட்டு இருக்காரு, அவரை கொடுக்கக்கூடியவங்களா மாத்திரம். பத்தாயிரம் ரூபாய்க்கு சில்லறையை மாத்தி வச்சுட்டு பத்து பேருக்கு கொடுக்கறத விட அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒருத்தருக்கு கொடுத்தா அவர் அடுத்த வருஷம் என்ன செய்வாருங்க, ஜக்காத் கொடுக்கக்கூடிய லிஸ்ட்ல வந்துருவார் இல்லையா? ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் நமக்கு ஜக்காத் கடமையா இருக்கு. அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு நபருக்கு கொடுத்து எந்த ஏதாவது தொழில் பண்ணி பொழைச்சுக்கன்னா அடுத்த வருஷம் அவர் என்ன செஞ்சிருவாரு என்ன செஞ்சிருவாருங்க ஓரளவுக்கு அவர்னால முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு செய்வார். வறுமையை ஒழிக்கக்கூடிய திட்டம் என்பது அதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் யாசகம் கேட்டு வந்தவர்களுக்கு அப்படித்தான். ஒருத்தர் இன்னொருத்தர் வந்தாரு, உன் வீட்டுல என்ன பொருள் இருக்குன்னு கேட்டாங்க. அவர்கிட்ட போர்வை இருந்துச்சு, அதை வந்து என்ன செஞ்சாங்க, சந்தையில வித்து பாதி காசுக்கு கோதுமை பாதி காசுக்கு கோடாரி வாங்கிட்டு வர சொல்லி போய் உழைச்சு விறகு வெட்டி சம்பாரின்னு சொன்னாங்க. வறுமையை ஒழிக்கக்கூடிய திட்டங்கள் அப்படி. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன காரணத்திற்காக அதற்கு பிறகு அவர் யாரிடத்திலும் கையேந்தவே இல்லை. தொழுகையில் நின்றாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவருடைய அழைப்பிற்கு பதில் சொல்லியாக வேண்டும். நிறைய பேர் இப்படி கேட்பாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுதுட்டு இருக்கும்போது தொழுகையை விட்டுட்டு கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லலாமா, மார்க்கம் அனுமதிக்குதா அப்படின்னா, ஃபர்லு தொழுகையில ரசூலுல்லாஹ் கூப்பிடப்படுறது கிடையாது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்? ஃபர்லு தொழுகையை பின்னாடி நின்று தொழுகிறவங்க அல்ல, அவங்க தான் தொழுகை நடத்துறவங்களே. கடைசி ஒரு இருபத்தி மூணு வக்து வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா பின்னாடி நடத்துனாங்க. அதனால ஃபர்லு தொழுகையில அவங்க கூப்பிடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நஃபிலான தொழுகைகள்ல பேரண்ட்ஸ் கூப்பிட்டாலும் அந்த தொழுகையை முடிச்சுட்டு வரலாங்கிறது மார்க்கம் அனுமதி. நஃபிலான தொழுகையில தொழுதுட்டுக்கே தெரியாம, தொழுதுட்டுக்கே தெரிஞ்சா யாராவது கூப்பிடுவாங்களா? அப்படியே தொழுதுட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க கூப்பிடுறாங்கன்னா ஏதாவது எமர்ஜென்சியா இருந்தா தான் கூப்பிடுவாங்க. பேரண்ட்ஸ் ரொம்ப அர்ஜென்டா இருக்கும். அப்ப அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாம்பு கீம்பு உள்ள பூந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தொழுது அந்த நேரத்துல வந்து எப்பா அப்படின்னு சொல்லும் போது நம்ம தொழுகை விட்டுட்டு வர்றோம், எப்பா ஓ அபய குரல் கேட்கும் இல்லையா, எப்பா வாப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரியே சொன்னோம்னா நான் நஃபில் தொழுகையா தான் முடிச்சுட்டு வந்துடலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாதிரி தான் ஒரு சஹாபி என்ன செஞ்சாங்க, தொழுதுட்டு இருக்கும்போது கூப்பிட்டாங்க சையது ரலியல்லாஹு தஆலா அவங்கள. அவங்க வந்து நான் தொழுது தொழுது முடிச்சுட்டு வர்றாங்க, ஏப்பா நான் கூப்பிட்டனே கேட்கலையா, இல்லை யாரை சொல்ல தொழுதுட்டு இருந்தேன். அப்பா அல்லாஹ் அவங்க சொல்றாங்க, அல்லாஹும் அல்லது ரசூலும் அழைத்தார்கள் என்றால் உடனடியாக பதில் சொல்லணும். அவங்க தெரியாதா? இப்படி வரலாறு நெடுக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பேச்சுக்கு முழுவதுமாக, அவர்களுடைய சொல்லுக்கு முழுவதுமாக கட்டுப்பட்ட வரலாறுகள் ஏராளமாக இருக்கிறது. அந்த காலத்துல பள்ளிவாசல்லாம் தரை, வெறும் தரைத்தளமா தான் இருந்துச்சு, மண் தரையா தான் இருந்துச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை தொழுது கொண்டிருக்கும் போது மண்ணா இருக்குன்னு சொல்லி செருப்பை கலட்டினாங்க. தொழுதுட்டு இருக்கும் போதே சஹாபாக்களும் கழட்டிட்டாங்க. அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடிச்ச உடனே ஏப்பா செருப்பு அப்படி இந்த மாதிரி நான் யார் கேட்கும் போது ஏன் கலட்டினீங்க அப்படின்னு சொல்லும்போது யாரை சொல்ல, நீங்க செருப்பை கலட்டினதுனால நாங்களும் கலட்டினோம். அவங்க கீழே மண் இருந்துச்சுங்கிற காரணி கலட்டினாங்க, அவங்களுடைய பர்சனலுக்காக வேண்டி கலட்டினாங்க. ஆனால் ஏன் எதற்கு என்று கேட்காமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தானே கிபிலா மாற்றப்பட்ட போதும் அப்படித்தானே இருந்திருக்கும். கிபிலத்தைன் பள்ளிவாசல் அங்க இருக்கு இல்லையா, கிபிலா மாற்றப்பட்ட போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுட்டு இருக்கும்போது டக்குன்னு டிவைட் ஆனாங்கல்ல, சஹாபாக்கள் அதை பார்த்து திரும்பினாங்கல்ல. தொழுகையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முற்றிலுமாக ஏன் எதற்கு என்று கேட்காமல் உடனடியாக பின்பற்றக்கூடியவர்கள் சஹாபா பெருமக்கள். சரி, அல்லாஹுடைய ரசூலுக்கு வழிபட்டு நடப்பதின் மூலமாக என்னென்ன நன்மைகள் என்று சொல்லி நான் முடிக்கிறேன். அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி நடப்பதினால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன், வமை யுதிஇல்லாஹ வ ரசூல், அல்லாஹ் ரசூலுக்கு யார் வழிபட்டு நடக்கிறார்களோ ஃபஉலாயிக மஅல்லதீன, அவர்கள் சிலர்களோடு இருப்பார்கள். அன்அம அல்லாஹு அலைஹிம், அல்லாஹ் நிஅமத் செய்த சிலர்களோடு இருப்பார்கள். அவர்கள் யார்? மினன் நபியின், நபிமார்கள்ல இருக்காங்க. வஸ்ஸித்தீகீன், உண்மையாளர்கள். வஸ்ஸுஹதா, போரில் சஹீதான சுஹதாக்கள். வஸ்ஸாலிஹின், நல்லவர்கள். வஹசுன உலாயிக ரஃபீகா, தோழமை கொள்வதற்கு இவர்கள் தான் சிறந்தவர்கள். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி நடப்பதின் மூலமாக நாளை மறுமையிலே நாம் நபிமார்களோடு, சுஹதாக்களோடு, சாலிஹின்களோடு, நாம் வீற்றிருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருகிறான். எனவே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சொல்லுக்கு நாம் முழுவதுமாக கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அதிலே நம்முடைய அறிவை புகுத்தி, ஏன் எதற்கு இது நம்முடைய அறிவை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால் நாம் புறம் தள்ளுவோம் என்று அல்லாஹ்வுடைய விஷயத்தையும் அவனுடைய ரசூல் விஷயத்திலும் எப்பொழுதும் நாம் அறிவை பயன்படுத்திவிடக் கூடாது. அவ அறிவுக்கு அப்பாற்பட்டு அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதல்களை நாம் முழுமையாக பின்பற்றி நடக்க வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹு தஆலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த துறைகளிலெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் வழிகாட்டினார்களோ அந்த வழிகாட்டுதலுடைய அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய அன்பிற்கு பாத்திரமானவர்களாக ஆகுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. வாய்ப்பளித்த கோவை மாநகர அஹ்லு சுன்னத்துல் ஜமாத் ஜமாத் ரமா சபைக்கும், பாத்திமா நகர் ஜமாத்துல் முத்தகீன் சுன்ன ஜமாத் ஷாஃபியா சுன்ன ஜமாத் பள்ளிவாசனுடைய நிர்வாக பெருமக்களுக்கும் மற்ற உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.